Hi all, welcome to Cooku Kutty-Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச diwalisnacks முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? உளுந்து மாவு, பொட்டுக்கடலை பவுடர், பட்டர் இதெல்லாம் இல்லாமலே கிறிஸ்பியான டேஸ்டான முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இன்னைக்கு நீங்கள் நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு முறுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் இரநூத்தம்பது கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கூடவே அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இதில் நம்ம பொட்டுக்கடலை, உளுந்து இதெல்லாம் சேர்த்துக்கல, கடலை மாவு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறோம். இது கூடவே கொஞ்சம் உப்பு, பெருங்காயம், ஜீரகம், எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கீ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீ வந்து ஒரு ஸ்பூன் இதுக்கு கரெக்டாக இருக்கும். கீ கொஞ்சம் அதிகமானாலும் நமக்கு ரொம்ப ஹார்ட் ஆயிரும். நம்ம பட்டருக்கு பதிலாக கீ எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். கீ போட்டு இன்றைக்கி மிக்ஸ் பண்ணி செஞ்சு பார்க்கலாம் முறுக்கு. இப்போ முறுக்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூடவே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நார்மல் வாட்டர் தான் சேர்த்துருக்கேன், ஹாட் வாட்டர்லாம் எதுவும் இல்லை. நார்மல் வாட்டர் சேர்த்து இதை சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த கடலை மாவு வந்து லூஸில் வாங்குகிற மாவு தான். அரிசி மாவு கூட நான் வந்து வீட்டில் இடியாப்பத்துக்கு திரைச்ச மாவு இருந்துச்சு, அந்த மாவு தான் சேர்த்துருக்கேன். மாவு பிசையும் போது வந்து மாவு ரொம்ப ட்ரையாலாம் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். மாவு ட்ரையாக இருந்துச்சுன்னா நமக்கு முறுக்கு குழல்ல போட்டு புளியும் போது அது வந்து உடஞ்சிரும். அதனால் இந்த அளவுக்கு பிழிஞ்சிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம முறுக்கு சுடலாம். ஓகே, இப்போ டென் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நம்ம முறுக்கு செய்யலாம். இப்போ இந்த மாவு கொஞ்சமாக எடுத்து இந்த முறுக்கு அச்சில் மாவை ஃபில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அன்னைக்கு முறுக்கு செய்கிறதுக்கு ரவுண்டாக இருக்கும்ல, அந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். மூணு ரவுண்டு இருக்கிற அச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை அடியில் வச்சுட்டு இந்த மாவை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம முறுக்கை பிழிஞ்சிடலாம். ஓகே, இப்போ மா முறுக்கு அச்சில் மாவை ஃபில் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கரண்டி இல்லைன்னா வாழை இலையை கீழே வச்சு இந்த மாதிரி முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நம்ம கரெக்டாக பிசைஞ்சிருந்தா முறுக்கு வந்து பிழியிறப்போ நமக்கு இந்த மாதிரி உடையாமல் வரும். தண்ணி கம்மியாக ஊற்றி நீங்கள் ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா முறுக்கு உடஞ்சி தான் வரும். அதனால் தண்ணி வந்து கரெக்டான அளவு ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த முறுக்கு மாவை எண்ணெயில் சுட்டு எடுத்துடலாம். இதுக்கு ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு மாவு ஒரு சின்ன பீஸ் போட்டேன். மாவு வந்து நல்லா மேலே எலும்பி வந்துடுச்சு. அப்போ மா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற மாவை, முறுக்கு மாவை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த தோசை கரண்டி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், மேலேயும் படாது. முறுக்கு சுடும்போது எப்போவுமே ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். நல்லா லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் இது வந்து ரெண்டு பக்கமும் நல்லா குக்காகி வந்து கிறிஸ்பியாக இருக்கும்.
இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆச்சு. ஒரு பக்கம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதை திருப்பி இன்னொரு சைடு போட்டுக்கலாம். இந்த பக்கமும் இப்போ ஒரு ஒரு நிமிஷம் வெந்தாலே போதும். அதுக்குள்ளே ரெண்டு பக்கமே நல்லா கிறிஸ்பி ஆகிருக்கும். இந்த எண்ணெயோட சலசலப்பு நல்லா நிற்கிறப்ப நம்ம என் முறுக்கை வெளியே எடுத்தாக்கி கரெக்டாக இருக்கும். அப்படின்னா முறுக்கு நல்லா வெந்திருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஓகே, இப்போ இந்த எண்ணெயோட சலசலப்பு நின்று முறுக்கு நல்லாவே கிறிஸ்பியாக வந்துடுச்சு. இப்போ நம்ம முறுக்கை எடுத்துக்கலாம். இதை நீங்கள் கரண்டியில் இல்லாமல் டேரெக்டாக கூட இப்படி இடியாப்ப குழல இப்படி டேரெக்டாகவே எண்ணெயில் வச்சு கூட நீங்கள் பிழிஞ்சு எடுக்கலாம். நமக்கு மேலெலாம் வெடிக்காது. அவ்வளோதான், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த instantmurukku செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you all. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends.